வணக்கம், welcome to SUVAI6. இன்னைக்கு குக்கரில் பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு வெங்காயம் போட்டோம், வரமிளகா பச்சை மிளகா போட்டோம். வரமிளகா ஒரு 2மும் பச்சை மிளகா 3ம் போட்டிருக்குறேங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட் 2 கிழங்கு துருவி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அளவாக தான் ஊற்றுறங்க, ஏன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். அதனால் இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் 4 விசில் விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தண்ணி கொஞ்சம் இருக்கும், அது வற்ற வச்சு தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கலாங்க. ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். நாங்கள் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி செய்வோம். பொரியல்னால் அரிஞ்சும் செய்வோம், இந்த மாதிரியும் செய்வோம். உங்களுக்கு குக்கர்லேயும் செய்வோம், பாத்திரத்துலேயும் செய்வோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி சேனலையும் பாருங்கள். இது வரைக்கும் என்னோட இந்த SUVAI6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.